Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசியுடைய மகிமை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் ஆறாம் தேதி கரெக்டாக வைகாசியுடைய இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமையில வர்றதுனால இந்த வழிபாடு செய்தால் பெருமாளுடைய அருள் நம்மளுக்கு பெற முடியும். ஸோ பெருமாளுடைய அருளை பெற வெள்ளிக்கிழமை இந்த வைகாசி ஏகாதசியில் வழிபாடு செய்யக்கூடிய முறையை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயனடைய முடியும். சரி வாங்க, வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். அனைவருமே நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதத்தால் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். வாழ்ந்து முடிந்த பின்பு நம்ம செல்லக்கூடிய பாதையும் சொர்க்கமாக இருக்கும். இந்த மாதிரி வேண்டுதல்லாம் பெருமாளிடம் வைத்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையில் பயணம் செய்யணும். ஆக்சுவலி இந்த வைகாசி ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி திதி. ஸோ பெருமாளுக்கு இது சிறப்பு வாய்ந்த நாள். பெருமாளுக்கு சிறப்பு வாய்ந்த நாள் என்றால் அது மகாலட்சுமிக்கு உகந்த நாள் தானே. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதுலேயும் நாளை டைம் வெள்ளிக்கிழமை இருக்குது. ஆக ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். மகாலட்சுமி பெருமாள் இரண்டு பேரையும் ஒரு சேர சேர்த்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீரும். அதுதான் உண்மை. ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார சூழ்நிலை எல்லாருக்குமே ஓரளவு பின்தாங்கி தான் இருக்கிறது. பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான கஷ்டம் இருக்குது. நடுத்தர வர்க்கத்தராக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான கஷ்டம் இருக்குது. ரொம்பவே பண கஷ்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கேட்கவே வேண்டாம். மூன்று வேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலைமை இருக்குது. இப்படி பண கஷ்டத்தில் சிக்கி தவிப்பவர்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் வந்து சொல்ல போகிற. பூஜை அறையில் இந்த வெள்ளிக்கிழமை இந்த விளக்கேற்றி வைத்து பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் உங்களுடைய வருமானம் பெருகும், கடன் சும குறையும். அப்படி என்ன பரிகாரம் அதை சொல்லு சொல்லு கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்ட்டு வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கேட்பீங்க. வாங்க பரிகாரம் வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு முதல்ல நமக்கு தேவைப்படுவது ஒரு தாம்பழத்தட்டு. ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அது பித்தளை தட்டாக இருப்பது சிறப்பு. அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை வந்து பரப்பிக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலையை பரப்பிக்குங்க. இரண்டையும் ஒன்றாக கலந்து பரப்பினாலும் சரி, இரண்டையும் தனித்தனியாக போட்டு கலந்து பரப்பினாலும் சரி, அந்த தட்டு ஃபுல்லாக அதை பரப்பி வைத்து கொள்ளுங்க.
நடுவே கொஞ்சம் மண் அகல் விளக்கு வைக்க இடம் வைத்து கொள்ளுங்க. தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இலைகளுக்கு நடுவே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதில் சுத்தமான நெய் வந்து ஊற்றுங்க. மண் அகல் விளக்கு வைத்து அதில் சுத்தமான நெய் வந்து ஊற்றணும். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வைத்ததுக்கு பின்னாடி ஓம் நமோ நாராயணா, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி இந்த இரண்டு மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து சொல்லணும். இரண்டு மந்திரத்தையும் ஒரு சேரவே சொல்லணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை ஒரு மந்திரமாக இரண்டையும் சேர்த்து சொல்லணும். பிரித்து சொல்லாதீங்க. முதல்ல நாராயணருக்கு சொல்லுங்க, பிறகு மகாலட்சுமி மந்திரம், பிறகு நாராயணர் மகாலட்சுமி என்று மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வேண்டும். இந்த தீபம் எரிந்து முடிவதற்கு குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த ஒரு மணி நேரமும் பூஜையில் அமர்ந்து இறைவனை பிரார்த்தித்து வரங்களை கேட்டால் நிச்சயம் நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் இறைவனுக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இருந்தீங்கன்னா எந்த தவறும் கிடையாது. குறிப்பாக இது யார் செய்யணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த விளக்கை வந்து ஏற்றி நீங்கள் பூஜையில் வைத்து வழிபாடு செய்ய தவற வேண்டாம். நீங்கள் மாலையில் செய்தாலும் சரி, காலையில் செய்தாலும் சரி, உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அந்த நேரத்தில் பரிகாரம் மட்டும் செய்திடுங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா இதை பின்பற்றி பாருங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் நல்லது நடக்கும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆவதற்கு வழி தெரியாமல் இருக்குது. இது போல் தாந்திரிக பரிகாரம் தான் அதற்கான வழி, செய்து பாருங்கள். அதே போல் துளசி செடி இருந்ததுன்னா அந்த துளசி செடியிலேருந்து துளசிகளை நாளைய ஏகாதசி வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாது. கடையிலிருந்து உதறி துளசிகளை வாங்கி கொள்ளுங்க. மருதாணி செடியை வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் அல்லது அக்கம் பக்கம் வீட்டில் இருந்தாலும் கேட்டு கொஞ்சமாக வாங்கி கொள்ளுங்க. ஒரு பத்து இலை கிடைத்தால் கூட போதும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. இதை செய்யும்போது என்னுடைய கஷ்டம் தீரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்பி பரிகாரம் வந்து செய்யணும். இதை செய்ய செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்னென்னா கேட்டதை தரக்கூடிய மேஜிக் டா அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இது. ஆக்சுவலி கேட்டது தரக்கூடியதில் பெருமாள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பிரபஞ்சமும் ஒரு பக்கம் நமக்கு முக்கியமானதாக திகழ்கிறது. இந்த பிரபஞ்சத்திடமிருந்து ஒரு விஷயத்தை இந்த நாளில் நாம் கேட்டால் நமக்கு மேஜிக் மாதிரி அது வந்து நடக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பிரபஞ்சம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது. சக்தி வாய்ந்த இந்த பிரபஞ்சத்திடம் நம்ம முழு மனதோடு எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் எந்த ஒரு விருப்பத்தை கூறினாலும் அந்த விருப்பம் விரைவிலே நிறைவேறும் என்று கூறப்படுது. அப்படி நிறைவேறுவதற்கு பிரபஞ்சத்தின் அருளை பெறுவதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கு. அந்த நாட்களில் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் என்பது மிகவும் அதிசக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. அந்த நாளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் நாம் விரும்பியது விரும்பியபடியே நம்மளை வந்து சேரும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்த நாளை எந்த முறையில் எப்படி பயன்படுத்தினால் நம்மளுடைய விருப்பம் நிறைவேறும் என்பதை இந்த வீடியோவில் ஆன்மீக தாள்களாக சொல்ல போகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. எண் கணிதத்தின்படி ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்குது. ஒன்றிலிருந்து ஒன்பது வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணின் ஆற்றலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த எண்களில் சில எண்கள் ஒன்றாக சேரும் பொழுது அபரிவிதமான சக்தி என்பது உண்டாகும். அப்படிப்பட்ட அபரிவிதமான சக்தி மிகுந்த எண்களாக திகழ்வது மூணு ஆறு ஒன்பது. இந்த மூணு ஆறு ஒன்பது என்ற எண் நாளை தினம் சேர்ந்து வருவது, அதாவது நாளை தினம் எப்படி சேர்ந்து வருவது அப்படிங்கிறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே வந்து தெரியும். இந்த அற்புதமான நாளை நாம் மேஜிக் டே என்று கூறலாம். இந்த நாளில் நாம் ஏதாவது ஒரு விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் கூறினோம் என்றால் அந்த விருப்பம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு விரைவிலே நிறைவேறும் என்று கூறப்படுது. அந்த விருப்பத்தை எப்படி பிரபஞ்சத்திடம் கூற வேண்டும் என்பதுதான் சூட்சமமான ஒரு முறை. இதற்கு இந்த நாள் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் இருந்து இந்த நாள் முடியக்கூடிய நேரத்துக்குள் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் எந்த வழிமுறையை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். அதாவது ஜூன் மாதம் இந்த வெள்ளிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு சாரி வியாழக்கிழமை பன்னெண்டு மணிக்கு தொடங்குலேருந்து அடுத்த நாள் முடியக்கூடிய பதினொன்று ஐம்பத்தொம்போது வரையும் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த நேரத்தை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வழிமுறையை பயன்படுத்தி வீட்டில் இருந்து கொண்டு தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல வேண்டாலும் செய்ய வேண்டாம். அதாவது சுத்தமாக இருப்பவர்கள் தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எதுவும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமானாலும் செய்யலாம். என்ன அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து செய்கிறது வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். அதனால் அதை மட்டும் தவிர்த்துக்குங்க. குளிக்கவில்லை என்றாலும் கூட செய்யலாம். இதற்கு நமக்கு ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். இதில் பச்சை அல்லது மஞ்சள் நிற பேனாவை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை எழுத வேண்டும். வேலை கிடைக்க வேண்டும் என்றால் நல்ல வேலை கிடைத்து விட்டது என்று எழுத வேண்டும். திருமணம் நடைபெற வேண்டும் என்றால் மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கை அமைந்து விட்டது என்று எழுத வேண்டும். கடன் அடைக்க வேண்டும் என்றால் எவ்வளவு கடன் இருக்கிறதோ அதை எழுதி பணம் கிடைத்து விட்டது என்று எழுத வேண்டும். வீடு கட்ட வேண்டும் என்றால் வீடு கட்டி குடியேறிவிட்டோம் என்று எழுத வேண்டும். இப்படி நம்மளுடைய விருப்பத்தை எழுதுவதற்கு முன்பாக மேஜிக் எண்ணையும் மூணு ஆறு ஒன்பது என்பதையும் எழுத வேண்டும். ஸோ உதாரணமாக மூணு ஆறு ஒன்பது மனதிற்கு பிடித்த வேலை கிடைத்து விட்டது என்று ஒன்பது முறை எழுத வேண்டும். எழுதிய பிறகு இந்த பேப்பரை மடித்து சுத்தமான ஒரு இடத்தில் வைத்து விடுங்க. உங்களுடைய விருப்பம் எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்பொழுது அந்த பேப்பரை எடுத்து எரித்துவிட்டு அதன் சாம்பலை ஊதி விடுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான பரிகாரமும் நீங்கள் இந்த ஏகாதசி அன்னைக்கு செய்யும்போது இந்த மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் முக்கியமான தாள்களாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சாரி, உங்களோட ராசிக்குன்னு சொல்கிற பாருங்கள், நீங்கள் வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் உங்களோட லைஃப்பில் ஒரு மேஜிக் நடக்கிறதுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.